THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் NC Parthasarathy, ஊராட்சி செயலாளர் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மாவட்ட ஆட்சித்தலைவர் தி சினேகா, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க செல்வம், திருப்போரூர் ஒன்றிய குழு தலைவர் SRL Idhayavarman ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு முகாமை துவக்கி வைத்தும் நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் மின்சார வாரியம் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தினையும் திறந்து வைத்தார். முகாமில் மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மருந்து பெட்டகங்களையும், இல்லம் தேடி மருத்துவம் சார்பில் மருத்துவ பெட்டகங்களையும், வேளாண்மை துறை சார்பில் விதைகள் மற்றும் இடுபொருட்களை அமைச்சர் அன்பரசன் வழங்கினார். முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, கூட்டுறவுத்துறை, வீட்டு வசதித்துறை உட்பட 14 துறை அலுவலர்கள் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். முகாமில் செங்கல்பட்டு கோட்டாட்சியர் பியூரி, ஊராட்சி துணைத் தலைவர் எஸ் செல்வி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் V Chitra, V Palani, N Raman, G Lalitha, K Mallika, K Ashokraj, Saravanakumar, Subbaraj, R Jayalakshmi, மின்வாரிய அலுவலர்கள் மற்றும் கிராம மக்கள் பலர் பங்கேற்றனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.